ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். இந்த ராமாயணம் கதையை பற்றி சில கருத்துக்கள் இன்றைக்கி இருக்குங்க. அதாவது ராமாயணம் வந்து நமக்கு தசரத மகாராஜா, ராமன் இவர்களுடைய வரலாறு தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் வந்து தெரியும். ஆனால் இவர்களுக்கு வந்து தசரத மன்னனின் தந்தை யார்? அஜன் என்பவர் அவருடைய தந்தை. அவருடைய தாய் பெயர் இந்துமதி. இவங்க என்ன குலத்தை சேர்ந்தவங்கன்னா சூரிய குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா இந்த அஜன், இந்துமதி இவர்களுடைய முன்னோர்கள், இவர்களுடைய அப்பா அம்மையார் முன்னோர்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஹரிச்சந்திர மகாராஜா இவர்கள் முன்னோர்களாக இருக்கலாம். ஏன்னா அவரும் சூரிய குலத்தின் சூரிய குலத்தை தோன்ற மன்னர் தான் அவரும். ஆனால் அவருடைய அவருடைய மனைவி பெயர் வந்து சந்திரமதி. ஹரிச்சந்திர மகாராஜா மன்னராக இருந்தாங்க. அந்த மன்னனாக இருக்கப்போ அவங்களுக்கு மையம் ஒரு மையம் இருந்தால் லோகிதாசன்ட்டு. நம்ம ஏன் வந்துட்டு ஹரிச்சந்திர மகாராஜா ராமாயணத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் வர்றாருன்னு பார்த்தோம்னா, ராமாயணத்தை பொறுத்த மட்டும் வந்து சத்தியத்துக்காகவும் கொடுத்த வாக்குக்காகவும் அந்த நாட்டு அரசன் வந்து தன் மகனை காட்டுக்கு அனுப்புவார். அது பின்னாடி வர்ற கதையில் நம்ம பார்க்கலாம். அதுபோலவே தன் கடைசி வரை பொய்யே பேசாமல் உண்மையை மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தவர் வந்து ஹரிச்சந்திர மகாராஜா. அந்த ஹரிச்சந்திர மகாராஜா வந்து பார்த்தோம்னா அவர் இது வரைக்கும் எந்த சூழ்நிலையும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவர் வந்து பொய்யுரைத்ததே கிடையாது. எப்படின்னு சொல்லோம்னா, ஒரு உதாரணத்துக்கு அவரை வந்து விஸ்வாமித்திர முனிவர் வந்து விஸ்வாமித்திர முனிவர் வந்து அவர் வந்து சோதிக்கிறாரு, சோதனை பண்ணுறாரு. இவர் வந்து எப்படியாச்சும் பொய் பேசிடுவாங்களா, பொய் பேச வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வந்து பொய்யே பேசலை. ஒரு உதாரணத்துக்கு பண்ணோம்னா நாடு நகரத்தையும் மக்கள் எல்லாத்தையும் இழந்துடுறாரு. அவர் தானம் தர்மமாக கொடுத்துட்டு வெளியேறாரு. வெளியேறிட்டு ஒரு வீட்டில் வந்து அவர் வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பார். வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப இவர் வந்து மயானத்தில் ஹரிச்சந்திர மகாராஜா வந்து மயானத்தில் வேலை பார்ப்பார். அப்போ வந்துட்டு ஹரிச்சந்திர மகாராஜாவோட மனைவி வந்து பிறப்ப பிறந்தப்பே வந்து கழுத்தில் தாலியோடு பிறந்தவங்க அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஏன்னா அவர் கழுத்தில் இருக்க தாலி வந்து இவர் ரெண்டாவது கல்யாணம் முடிக்கிறப்ப தாலி கட்டுறப்ப இப்போ நம்ம பார்த்தோம்னா அந்த சந்திரமதி என்பவங்களுக்கு வந்துட்டு க ஏற்கனவே கழுத்தில் ஒரு தாலி இருந்திருக்கு. அந்த தாலி ஹரிச்சந்திர மகாராஜா கேட்டிருக்காரு, ஏங்க ஏற்கனவே கழுத்தில் உங்கள் கழுத்தில் எப்படி தாலி இருக்குன்னொடனே நம்ம எப்படி இந்த இப்போ மகாபாரதத்தில் கவச குண்டலத்தோடு பிறந்தாங்களோ அதே மாதிரி சந்திரமதி ஹரிச்சந்திரனுக்கு மனைவியாக அமைய போகிறவள் சந்திரமதி என்பவங்க வந்து கழுத்தில் தாலியோடு பிறந்திருக்காங்க. அந்த தாலி அந்த தாலி யாருக்கு அனுப்படுதோ அவங்க தான் வந்து ம கணவராக ஏற்றுக்கிறவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணியிருந்திருக்காங்க. இதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா அவங்க அந்த தாலி வந்து ஹரிச்சந்திர மகாராஜா கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சோடனே வந்து சுயவரம் நடக்குது. சுயவரத்தில் கல்யாணம் முடிச்சிடறாரு அவரை. கல்யாணம் முடிச்சு அவருக்கு லோகிதாசன் ஒரு பையன் இருந்திருக்கான். இந்த பையன் வந்து ஒரு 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 காலகட்டத்தில் ஒரு பூ பறிக்க போகிற இடத்துல வந்து லோகிதாசன் இறந்துடுறாரு. இவர் வந்து ஹரிச்சந்திர மகாராஜா கஷ்டம் நாடு நகரத்தில் விட்டு வந்து சுடுகாட்டில் மயான சோலையில் வந்து அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. மனைவி வந்து வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தன் ம மகன் வந்து ஒரு நாகம் தீண்டி இறந்தோடனே அந்த இறந்தவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணுறதுக்காக மயான சோலைக்கு போகிறாங்க. மயான சோலை போக இவர் வந்து ஹரிச்சந்திர மகாராஜா மாறு வேஷத்தில் இருக்கிறாங்க. மாறு வேஷத்தில் இருக்கிறப்போ யார் எரிக்கிறதாக இருந்தாலும் பணம் கொடுத்தா தான் நான் எரிப்பேன், நான் வந்து நான் உண்மைக்கு புறமாக செயல்பட மாட்டேன், இந்த இது வந்து எனக்கு இட்ட எனக்கு இந்த மயான சோலையிலையும் இங்கே இருக்க ராஜா எனக்கிட்ட கட்டலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஐயா, நான் வந்து பெரிய அரசனுடைய மனைவி அப்படி இப்படின்னு சொல்லி பாருங்க. நீ யாருடைய மனைவியாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து பணம் கொடுத்தாத அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட பணம் பொன் பொருள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்ன உடனேவும் உன் கழுத்தில் ஒரு தாலி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹரிச்சந்திர மகா சொல்லியிருக்காரு. அப்போ தான் தெரிஞ்சிருக்கு, ஐயோ யாருக்கும் தெரியாத ஒரு தாலி வந்து உன் க உனக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது இது பண்ணியிருக்காங்க. அது கடைசி வரைக்கும் எப்பயுமே வந்து ஒரு அஹ், பொய்யுரையாம கடைசி வரைக்கும் இருந்ததுனால தான் ஹரிச்சந்திர மகாராஜா வந்து ராமாயணத்தில் ஒரு கதாபாத்திரமாக அவர்களுக்கு வம்சாவளியாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஜெய் ஸ்ரீராம்.